தனுசு ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயி வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பார்வை ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு இருக்கு. என்னதான் குரு பார்வை இருந்தாலும் நாங்க போன மாசம் எல்லாம் எவ்வளவு பாடுபடாத பாடுபட்டுட்டோங்க, நிம்மதியே இல்லைங்க. பிரச்சனை மேல பிரச்சனை. என் ஒய்ஃப் என்னை விட்டு போயிட்டா, பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டா, புருஷன் என்னை விட்டு போயிட்டாருன்னு நிறைய பேர் ஏங்கி புலம்பிட்டு இருக்கீங்க. சோ அவங்களுக்கு எல்லாமே விடுபடக்கூடிய ஒரு மாதமாக, அதாவது உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஏழாம் வீட்டுல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்காரு. சோ ரொம்ப நாட்களாவே திருமணம் ஆகல, திருமணமே அதாவது பேச்சு எடுத்தாவே ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. ஆஹ் ஒண்ணு பொண்ணு பிடிக்க மாட்டேது, பொண்ணு சரியில்லை, இல்ல பொண்ணு படிச்சு இல்ல, இப்படி இல்ல அப்படி இல்ல, பையன் இப்படி இல்ல, பையன் நல்ல வேலையில இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண யோகம் கைகூடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி வேலையிலயும் வந்து எந்த ஒரு கூட இருக்கிறவங்க யாராவது வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்படா அவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டா நல்லா இருக்குமே, இல்ல வேலை ஊருக்கு போயிட்டாலோ இல்ல வேற ஆபீஸ் போனா கூட நல்லா இருக்குமே நினைச்ச உங்க மேல் அதிகாரிக்கு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் கிடைச்சி அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு இடம் பெயர போறாரு. சோ உங்களுக்கு வந்து ஒரு சக்சஸ் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுது. அதாவது இவ்வளவு நாட்களா இருந்த உங்களுக்கு நேர்முக எதிரி மறைமுக எதிரி எல்லாருமே உங்களை விட்டு விலக போறாங்கன்னு கூட சொல்லுவேன் தனுசு ராசிக்காரர்களுக்கு. சோ வில எதிரிங்க விலகிட்டாவே போதுமே, நம்ம நிம்மதியா நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலாம். சோ அந்த மாதிரிதான் வந்து என் வேலையை பார்க்க கூட என்ன விட மாட்டேன்றாங்களேன்னு ஏங்கிட்டு இருந்த இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்க போகுது. சோ உங்க வேலையில நீங்க இவ்வளவு நாட்களா வந்து உங்க மேலதிகாரிக்கு, அதாவது புதுசா வர மேலதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பேர் புகழ் அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லுவேன். நல்ல ஒரு எல்லார்கிட்டயுமே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க போறீங்க. அதே மாதிரி விலகி போன சொந்தங்கள் எல்லாமே உங்களை தேடி வர போறாங்கன்னு கூட சொல்லுவேன் தனுசு ராசிக்காரர்களுக்கு. சரி, நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழில சக்சஸ் தான். சோ நீங்க ஒரு குருவா என்ன ஒரு தொழில், அதாவது ஒரு ஆசிரியர் தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்றேன், டியூஷன் எடுக்கிறவங்களுக்கு கூட சொல்றேன். சோ நீங்க இந்த பண்ணும் போது கண்டிப்பா உங்களுக்கான பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பணம் வந்து நெக்ஸ்ட் தான், பட் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையுது. தனுசு ராசிக்கான பரிகாரம். தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நெருப்பு ராசிக்காரர்கள். சோ இந்த நெருப்பு ராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு அதாவது ஆண் தெய்வம் இருக்கிற கோயிலுக்கு, சிவபெருமான் இருக்கிற கோயிலுக்கு போங்க. அந்த கோயில் போயிட்டு உங்களுடைய விளக்கு, அதாவது ரெண்டு அகல் விளக்கு ஏத்தி வச்சுட்டு அந்த தீப ஒளியில உங்களுடைய வேண்டுதல் வேண்டிட்டு நீங்க திரும்பி பார்க்காம அப்படியே வந்துருங்க வீட்டுக்கு. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயம் உங்களுக்கு இந்த மாதம் கைகூடி வரும். இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க.